لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله سبحانه وتعالى: حتى إذا جاء أحدهم الموت قال رب ارجعون لعلي أعمل صالحا تركت كلا إلى آخر الآية. صدق الله العظيم. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் தாலாவுடைய மாபெரும் கிருபை வல்லமையின் வெளிப்பாடு தொடர்ந்து அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபுகளை கொடுத்திருக்கிறான். கிட்டத்தட்ட தராவீஹ் தொழுத முதல் நாளிலிருந்து இன்றைய நாள் வரையிலும் இப்படி தராவீஹ் தொழுவது, அமல்களை செய்வது, நோன்பு வைப்பது, இதுவெல்லாம் அல்லாஹுடைய பேரருள் என்ற விஷயங்களை தொடர்ந்து ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளங்களாலும் உணர்ச்சிகளாலும் இதற்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய அறிவாலோ சிந்தனையாலோ நம்முடைய நிர்பந்தங்களினாலோ தான் நாம் நோன்பு வைத்திருக்கிறோம் என்றால் நிச்சயமாக அப்படி கிடையாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமானவர்களே, என்னுடைய ஓதப்பட்ட வசனங்களிலே நம்முடைய சிந்தனைக்காக அல்லாஹ் சொல்கிறான், மனிதன் இப்படி சொல்வானாம், மனிதன் மரணத்துடைய நேரத்திலே இப்படி சொல்வானான், ஹத்தா இதா ஜா அஹதஹுமுல் மௌத், அவனுக்கு மரணம் சம்பவிக்கக்கூடிய அந்த நொடியிலே அவன் சொல்வானாம், ஹத்தா இதா ஜா அஹதஹுமுல் மௌத் கால ரப்பிர்ஜிஊன், இறைவா என்னை நீ திருப்பி அனுப்புவாயா, எங்க மறுபடியும் என்னை உலகத்திற்கு அனுப்புவாயாக, லஅல்லி அஅமலு சாலிஹன், நான் கொஞ்சம் அமல் செஞ்சுக்கிறேன், நான் வாழக்கூடிய காலகட்டங்களிலே என்ன செஞ்சிட்டேன், வாழ்க்கையை நான் சரியாக பயன்படுத்தலை, மரணம் வந்துருச்சு. இன்னும் சொல்ல போனால் மரணித்து விட்டவன் கூட சொல்வானாம், லஅல்லி அஅமலு சாலிஹன், கொஞ்சோண்டு என்னை என்ன செய், இந்த உலகத்துக்கு மறுபடியும் திருப்பி அனுப்பு, நான் அமல்களை செய்து கொள்வேன் என்று கேட்பான். சொல்லப்படும் கல்லா, அப்படி ஒரு காலம் நடக்கவே நடக்காது. இப்போ வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம், அது ஒரு அருள் கொடை. உயிரோடு இருப்பது என்பது ஒரு அருள் கொடை. ஹயாத்தோடு இருப்பது, நடப்பது, பேசுவது, பார்ப்பது, இதுவெல்லாம் அல்லாஹ் கொடுத்த அருள் கொடைகளை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும். மஹஷருடைய மைதானத்திலே கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த நாளிலே அல்லாஹ் இந்த நபர்களை தண்டிப்பான் என்பதாக நான்கு வகையான மனிதர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். முதலாவது நபர் செல்வ சீமானாக வாழ்ந்தவர், அதிகமாக காசு பணங்களோடு வாழ்ந்தவர்.
மிக சந்தோஷமான லேசான வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழ்ந்தவர். இரண்டாம் அவர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டவர், நோய்களாலும் நொம்பலங்களாலும் சிரமங்களாலும் அப்படி உட்படுத்தப்பட்ட ஒரு மனிதரையும் அல்லாஹ் தண்டிப்பான். இன்னொருத்தர் இருக்கிறாரு, பணியாளராகவே இருந்தவர். இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டங்கள் அடிமைகளாகவும் பணியாளர்களாகவும் வேலைக்காரர்களாகவே இருந்து மரணித்தவர், அவர்களையும் அல்லாஹ் தண்டிப்பானான். இறுதியாக நபி சொன்னார்கள், நான்காவதாக ஒரு நபர் ஏழையாகவே வாழ்ந்தார், அந்த உலகத்தில் ஏழையாகவே வாழ்ந்தார், இவரையும் அல்லாஹ் தண்டிப்பானான். காரணங்கள் கேட்கப்பட்டது. மிகச் செல்வ சீமானாக வாழ்ந்தவர், இந்த உலகின் ஆசாபாசங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டவர், எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் அந்த வாழ்க்கையெல்லாம் கொடுக்கப்பட்ட ஒரு நபரை அல்லாஹ் தண்டிப்பானாம். அல்லாஹ் கேட்பானாம், உன்னை என்னுடைய அமல்களை விட்டும், என்னை திக்ரு செய்வதை விட்டும், என்னை நினைவு கூறுவதை விட்டும், நான் சொன்ன அமல்களை செய்வதை விட்டும் உன்னை தடுத்தது எது? அவர் சொல்வாராம், யா அல்லாஹ், உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டங்களில் எக்கச்சக்கமான செல்வங்களை எனக்கு நீ கொடுத்தாய், நான் நினைத்ததெல்லாம் கொடுத்தாய், நினைக்காதையும் கொடுத்தாய், கொடுத்து கொண்டே இருந்தாய். அந்த செல்வங்களை நிர்வகிக்கவும் பாதுகாக்கவுமே எனக்கு நேரம் சரியாகிவிட்டது ரப்பே, என்னால் வணங்க இயலவில்லை என்பதாக சொல்லுவாராம் அவர். அல்லாஹ் சொல்லுவானாம், இன்று ஓதப்பட்ட வசனங்கள், சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை விடவும் நீங்கள் செல்வம் கொடுக்கப்பட்டவர்களா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பற்றி நம்ம இன்னைக்கு ஓதுனோம். வலி சுலைமான ரீஹ் ஆசிஃபத்தன், அல்லாஹ் தஆலா காற்றை கூட வசப்படுத்தி கொடுத்தான். எப்படின்னா, அவருடைய அரசாட்சியை பற்றி ஹதீஸ்களிலே வருகிறது. அவர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சாங்கன்னா ஒரு பெரிய விரிப்பு விரிக்கப்படும். அந்த விரிப்புல சுமார் ஒரு 5 லட்சம் 6 லட்சம் இருக்கைகள் போடணும். இருக்கைகள் உட்கார்றது, அதுல எல்லாரும் ஏறிக்குவாங்களாம். அவங்களுக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் ஏற்றப்படுமா. சொல்லுவாங்க போலான்னு சொல்லுவாங்க, காத்து அவர்களை அப்படியே தூக்கிட்டு போகும். எங்க போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கொண்டு போய் சேர்க்கும். எங்க நீங்க நிக்க நினைக்கிறாங்க அவங்க நிற்கும். வெயில் அடிக்குமே, பறவைகள் எல்லாம் அத்தனை பேருக்கும் நிழல் கொடுத்து கொண்டே செல்லும். இதை விட பெரிய ஆட்சி நீங்கள் கொடுக்கப்பட்டீர்களா? சுலைமான் என்னை மறக்கவில்லையே என்பதாக சொல்லி அல்லாஹ் அவர்களை தண்டிப்பான். இரண்டாம் அவர், நோய் நொம்பலங்களிலே என்னுடைய வாழ்க்கையெல்லாம் கழிந்து விட்டது. எப்ப பார்த்தாலும் எனக்கு நோய், இல்லைன்னா என் வீட்டுக்காரிக்கு நோய், இல்லைன்னா என் பிள்ளைக்கு நோய், இல்லைன்னா அவ பிள்ளைக்கு நோய், இல்லைன்னா பேரனுக்கு நோய், என் வீடு முழுவதும் கடைசி வரையிலும் ஆரம்பம் முதற்கொண்டு கடைசி வரையிலும் நோய்களிலே வாழ்ந்தேன் ரப்பே, அதனால உன்னை நினைக்க முடியலை என்பதாக சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்வான், ஐயூபை விடவா நீங்கள் நோய் கொடுக்கப்பட்டவர்கள்? எவ்வளவு பெரிய வசதியான மனிதர், பெரிய செல்வங்கள் கொடுக்கப்பட்டவர். ஷைத்தானுடைய சூழ்ச்சி அல்லாஹ்விடத்திலே கேட்டு வாங்கினான், நான் இவரை சோதிக்க வேண்டும்.
எவ்வளவு அதையும் மீண்டு ஓதினோம். வஅய்யூப இத் நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். எவ்வளவு நோய் கொடுக்கப்பட்ட துர்நாற்றங்களினால் யாரும் பக்கத்தில் வருவதற்கு கூட தயாரில்லை. உடம்புகளை புழுக்கள் அரித்து அந்த துர்வாடையின் காரணமாக பக்கத்தில் வருவதற்கு கூட யாரும் நாதி இல்லை. அவ்வளவு பெரிய சோதனை கொடுக்கப்பட்ட, நோய் நொம்பலங்கள் கொடுக்கப்பட்ட அந்த அய்யூபை விடவா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நீங்கள் நோய் நொடியாக வாழ்ந்து விட்டீர்கள்? ஆகவே அவர்களையும் தண்டிப்பானாம். அடுத்த மனிதர் வருவாராம், நாங்கள் அழகாக படைக்கப்பட்டோம் ரப்பே, எங்களை அடிமைகளாக பயன்படுத்தினார்கள், எங்களை பணியாளர்களாக பயன்படுத்தினார்கள், கடைசி வரையில் எங்களை வேலை செய்ய சொல்லி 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 அடிமைகளாகவே நாங்கள் வாழ்ந்துவிட்டோம், உன்னை நினைக்க எங்களுக்கு நேரம் இல்லை ரப்பே என்பதாக அவர்கள் சொல்வார்களாம். அல்லாஹ் சொல்வானாம், யூசுஃபை விடவா நீங்கள் அழகு, யூசுஃபை விடவா நீங்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை விடவா நீங்கள் அழகாக படைக்கப்பட்டு விட்டீர்கள், அவர் என்னை எங்கும் மறக்கவில்லையே என்பதாக சொல்லி அவர்களையும் அல்லாஹ் தண்டிப்பானாம். இறுதியாக நான்காவதாக மனிதர் வருவார்கள், யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலமெல்லாம் ஏழ்மையிலே வாழ்ந்து விட்டோம், ஏழ்மையாகவே வாழ்ந்தோம், கடைசி வரையிலும் நாங்கள் மேத்தட்டு மக்களாக வருவதற்கான வாய்ப்புகளோ சாத்தியக்கூறுகளோ எங்களுக்கு கிடைக்கவே இல்லை, அன்றாடம் காட்சிகளை தள்ளுவதே எங்களுக்கு பெரியதாக ஆகிவிட்டது ரப்பே, ஆகவே என்னால் உங்களை என்ன செய்ய முடியல, ஞாபகப்படுத்த முடியவில்லை, உன்னை அழைக்க முடியவில்லை, உன்னிடத்திலே மன்றாட்டம் செய்ய முடியவில்லை, உன்னிடம் பேச முடியவில்லை, உன்னை நினைவுகூர முடியவில்லை ரப்பே என்பதாக முறையிடுவார்களாம். அல்லாஹ் சொல்வானாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஏழ்மையை விடவா? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய கௌமுகளுக்கு மாயிதாவை அல்லாஹ் இறக்கி வைத்தான், வானத்திலிருந்து உணவை இறக்கி வைத்தான், அந்த உணவுகளை சேமித்து வைக்கக்கூடாது என்று கட்டளையும் விட்டான். ஆனால் அதையெல்லாம் சாப்பிட்டு விட்டு நாளைக்கு என்ன செய்யும் சேர்த்து வச்சாங்க. அந்த மக்களை அல்லாஹ் அழித்த வரலாறுகளை நாம் குர்ஆனிலே பார்க்கிறோம். அதற்கு பிறகு கடினமான ஏழ்மைகளை கொடுத்த வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். அவர்களை விடவும் நீங்கள் ஏழ்மை கொடுக்கப்படவில்லை, ஆகவே நீங்கள் என்னை வணங்காமல் இருந்து மிகப்பெரிய தப்பு என்பதாக சொல்லி இந்த நான்கு வகையான மனிதர்களையும் ரப்பு கியாமத்திலே தண்டிப்பான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். கண்ணியமானவர்களே, இந்த நான்குல ஏதோ ஒண்ணுதான் நான், இந்த நான்குல ஏதோ ஒண்ணுதான் நான். நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன காரணங்களை சொல்ல போகிறோம்? இறைவா, உன்னை ரமலானை தவிர வேறு எந்த மாதங்களிலும் வணங்கவில்லை என்பதற்காக வேண்டி என்ன காரணம் சொல்ல போகிறோம்? வெறும் ரமலானில் மட்டும் நாங்கள் தொழுதோம், ரமலானில் மட்டும் நோன்பு வைத்தோம், ரமலானில் மட்டும் சதகா கொடுத்தோம், ரமலானில் மட்டும் நல்ல வார்த்தைகள் பேசினோம், ரமலானில் மட்டும் கண்களை பாதுகாத்தோம், ரமலானில் மட்டும் அல்லாஹ்வை திக்ரு செய்தோம் என்றால் மிச்சமுள்ள நாட்களில் நாங்கள் என்ன காரணம் சொல்லி ரப்பிடமிருந்து தப்பிக்க போகிறோம்?
என்ன காரணங்கள் சொன்னாலும் அங்கு ஒருத்தரை அல்லாஹ் ஏற்படுத்தி வைக்கிறான். செல்வங்களா, நோயா, வறுமையா, அடிமையா, என்னவாக இருந்தாலும் ரப்பிடத்திலே அதை விட மிகப்பெரிய உதாரணங்களை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். ஆகவே நம்முடைய இந்த வாழ்வு, உயிரோடு இருப்பது என்ற வாழ்வு இருக்குது இல்லையா, இது கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு வரம். இது இந்த உலகத்துல நான் இன்னைக்கு அகமது ஷாவா இருக்கலாம், இறந்துட்டா ஜி அகமது ஷா ஜி எப்போ நீங்க தூக்க போறீங்கன்னா சொல்ல போறாங்க, ஜனாசா எப்போ எடுக்க போறீங்க? உயிர் போய்விட்டது என்றால் மரியாதைகள் இல்லை. ஒரே ஒரு வார்த்தை, எல்லாருக்குமான வார்த்தை. நாம் தமிழ்ல சொல்றதா இருந்தா ஜனாசாக்கு என்ன சொல்லுவோம்? நம்ம எல்லாரும் அந்த அரபி வார்த்தை, ஜனாசாங்கிறது அரபி வார்த்தை, அதை சொல்லி சொல்லி பழகிட்டோம் நம்ம. அதனால நமக்கு தெரியாமலே நம்ம அரபி வார்த்தை பயன்படுத்துறோம். தமிழ்ல என்ன போனோம், அவ்வளவுதான். இந்த உலக வாழ்வு கொடுக்கப்பட்ட உயிர் கொடுத்தல் என்பது இருக்கிறது, அது நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு அருள் கொடை. அதை நாங்கள் எப்படி எங்களுடைய மௌத்துக்குள் பயன்படுத்த போகிறோம் என்பதுதான் மிகச்சிறந்த அறிவாளியின் செயலாக இருக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நிலைகளிலும் அறிவாளியாக செயல்படக்கூடிய பாக்கியம் பெற்ற ஜெயசீலர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம்முடைய சந்ததிகளையும் ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك.